வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மதிய நேர வணக்கம். வணக்கம் நண்பர்களே, இப்போ நாங்கள் எங்கே ஜாலியாக ட்ரைவ் பண்ணுறோன்னா ஆழியார் டேம் போய்க்கிற நண்பர்களே. பொள்ளாச்சி ஆழியார் டேம், பொள்ளாச்சியின் அழகு மிகுந்த இயற்கையான ஒரு சாலை. இந்த சாலையில் தான் நாங்கள் பயணம் பண்ணிக்கிறப்போ இப்போ வந்து திருமூர்த்தி ஃபால்ஸு முடிச்சுட்டு ஆழியார் டேம் போகிறோம். இப்போது ஆழியார் டேம் போகிற ரோடு பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். பச்சை பசேல்னு தென்னை மரம், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இயற்கையான இடம். நல்லா என்ன சொல்கிறது, டேம் வாட்டர் சுற்றி அங்கங்கே நீரோடைகள், அங்கங்கே நீரோடைகள் தான். அற்புதமான இடம். அதுவும் இந்த மழை டைமுக்கு வந்ததுக்கு ரொம்ப ப ஜனங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. சாமிகளுக்கு ரொம்ப திருப்தியாகவும் இருக்குது இந்த இடம். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆழியார் டேம் போய் பார்த்துட்டு அங்கேருந்து மாசாணியம்மன் கோயில் போக போகிறோம். பாருங்கள், இந்த ரோடை உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ ஷூட். ரொம்ப அற்புதமான இடம் நண்பர்களே. அப்படியே இந்த வழியிலே அப்படியே மேலே போனீங்கன்னா வாழ்க வளமுடன் ஆசிரமம் இருக்குது. அப்படியே மலைக்கு மேலே போனீங்கன்னா வால்பாறை இருக்குது. வால்பாறை போனீங்கன்னா பாலாஜி டெம்பிள், சோலையார் டேம் மற்றும் சைடு சீன்ஸ்லாம் இருக்குது மேலே டூரிஸ்ட் பிளேஸ். அப்படியே அங்கேருந்து அப்படியே நம்ம ஓன் போர்டு காரில் போனீங்கன்னா அதிரம்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் போகலாம். இதோட ஆப்போசிட் ரோடு மலை மேலே ஏறி கீழே இறங்குனீங்கன்னா கேரளா வந்துடும். அதிரம்பள்ளி ரொம்ப சூப்பர் ரோடு. இது வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து கேரளா சாலக்குடிக்கு போகக்கூடிய ரோடு. இதெல்லாம் அந்த காலத்தில் போட்ட ரோடு. இதெல்லாம்
இருடா, கையை விட்றா.
பாருங்கள், டேம்லேருந்து வர தண்ணி பாருங்கள். ஆழியார் டேம்லேருந்து தண்ணி வருது. காமராஜர் கட்டிய அணை இதுவும் ஆழியார் டேம். நல்லா இயற்கையான ஒரு இடம். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது உங்கள் குழந்தைங்கள்லாம் கூட்டணும் இங்கே வாங்க. வந்து இதெல்லாம் வந்து நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க. இதுவும் ஷூட்டிங் ஸ்பாட் தான். இதுவும் நிறைய படங்களில் வரும். இந்த டேமில் நிறைய பாட்டு சீன்ஸ்லாம் இப்போ வரும். இந்த டேம் உள்ள கேமரா எடுக்க அனுமதி கிடையாது நண்பர்களே. கேமரா எடுக்கணுன்னா கேமராவுக்கு தனி, செல்ஃபோனுக்கே வந்து ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க உள்ளே எடுத்து போகிறதுக்கு. அதனால் எல்லோரும் செல்ஃபோனை வண்டியிலே வச்சுட்டு போயிடுறாங்க. அன்பு நண்பர்களே, ஆழியார் டேம் பார்த்துங்க. நீங்கள் நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக பொள்ளாச்சி வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த டேம் வந்து பாருங்கள். நல்லா அரை நாள் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அப்படியே வால்பாறை போங்க, காரில் வால்பாறையில் போய் தங்கிட்டு வாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. இந்த டேம் எப்படி இருந்துன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.